ஐயோ எப்பா, நீ எங்கேயோ போறீங்கன்னு நினச்சி ஆர்வக்குள்ள நானும் உங்களை தேடின்னு வந்துட்டேன்.
டேய், வந்த வேலையை இன்னும் ஆரம்பிக்கலடா, அதுக்குள்ள
யோகி இது புடி.
ஏ தண்ணியாவது குடுறா.
தண்ணி குடுறா. டேய் தண்ணி குடுறா.
தலை சுத்துதுடா, முதல்ல தண்ணியை குடுறா. இந்த லாயா.
என்னடா என்னடா பிரச்சனை?
கை வலிக்குதாடா?
இல்லடா.
கால் வலிக்குதா?
இல்லடா.
வேற என்னதான்டா உனக்கு பிரச்சனை?
என்னதான்டா பிரச்சனை?
மனசு வலிக்குதுடா.
ஆரம்பிச்சிட்டான்டா.
அம்மா ஞாபகம் வந்துச்சுடா.
வா, இவன் வேற. சபா யோகி, உனக்கு மட்டும் தான் அம்மா இருக்காங்கன்னு நினைக்காத, எல்லாருக்கும் அம்மா இருக்காங்க. வந்த வேலையை பார்க்கணும், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ.
ஏ யோகி, நீங்களாவது ஆம்பளை பசங்க, நான் பொண்ணு. எங்க அம்மா கிட்ட நான் 2 நாள்ல வரேன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு என்ன 2 நாளும் தாண்டி போயிடுச்சு. கன்ஃபார்மா எங்க அம்மா நான் யார் கூடயும் ஓடி போயிட்டேன்னு நினைச்சிருப்பாங்க.
ஏய் அதான் நம்ம பிளானு.
இப்போ அதானே நடந்துட்டு இருக்கு.
டேய், வந்த வேலையை விட்டுட்டு எப்போ பாரு அவளை ஓட்டுறதா உனக்கு வேலையா?
சரி வாங்க போலாமா?
வாங்க.
சரி வாங்க போகலாம்.
அப்பா வாங்கப்பா போலாம். என்ன எவ்வளோ தூரம் நடக்கணுமோ?
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம். உக்காரு உக்காருங்க.
ஐயா, உங்களை பார்க்கவே முடியல.
எங்க வீட்டில் ஒரு நிம்மதியே இல்லை. பையன் போனதுலேருந்தே ஒரு மாதிரி தான் இருக்கிறோம். அது என்னன்னு தெரியல. அதனால் ஊர் வேலை ஒன்றும் நிப்பாட்டாதீங்க. அதனால் நீங்கள் என்னென்ன செய்யணுமோ செஞ்சுட்டு இருங்க. ஒரு 2 நாளைக்கு எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா எல்லாம் சரியாயிரும். அப்போ நான் போயிட்டு வரேன்.
சரிங்க.
வாங்கய்யா, வாங்கய்யா.
வாங்க தலைவரே, வாங்க தலைவரே.
என்னடி பேய் அடிச்ச மாதிரி இருக்கிற?
என்னங்க நீங்க? என் புள்ள எங்க போனா, எங்க இருக்கிறா, சாப்பிட்டானா, ஒரு போன் கூட பண்ண காணும்.
நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? வேலூர் வரைக்கும் பேசிட்டு தான் இருக்கிறேன். எம்எல்ஏ பிரசிடென்ட் எல்லாத்துக்கிட்டையும் தான் பேசிட்டு இருக்கிறேன்,
கிழிச்சிங்க. ஏதாவது அவன் எங்க இருக்கிறான்னு கொஞ்சமாவது கண்டுபிடிக்க முடியுதா?
தேடிட்டு தான் இருக்கிறேன்.
ஆமா, என்னத்தை தேடிக்கிட்டே இருக்கீங்க? இது பாருங்க, எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. என் பிள்ளைங்க வரணும், இந்த போன்ல பேசணும், அப்பதானே நிம்மதியா இருப்பேங்க. என் புள்ள எங்க இருக்கான்னு தெரியலையே, என்ன பண்ணிட்டு இருக்கான் புரியலையே.